எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு மிக சிறப்புக்குரிய நாள். நம்முடைய திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு வைகாசி பதினொன்றாம் தேதி சத்திய தர்மசாலையை நிறுவிய நாள் இன்று. இன்றோடு நூற்றி ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் துவங்குகிறது. இந்த நாளை சன்மார்க்க அன்பர்கள் உலகம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இந்த நன்னாளில் சத்திய தர்மசாலை பற்றிய சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். தர்மசாலையை வள்ளல் பெருமானார் எவ்வாறு தோற்றுவித்தார், தர்மசாலைக்குரிய தத்துவம் என்ன, அந்த தர்மசாலை எவ்வாறு நிர்வகிக்கப்பட்டது என்பது பற்றி இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் தர்மசாலைக்குரிய மெய்யியல் தத்துவம் என்ன என்பதை நாம் சிந்திக்கிறோம். சுத்த சன்மார்க்கத்தில் மூன்று முதன்மையான கூறுகள் இருக்கின்றன. ஒளி, வெளி, ஜீவகாருண்யம். இந்த மூன்றும் பிரிக்க முடியாத அடையாளங்களாக இருக்கிறது. அந்த மூன்றில் முதல் படி என்பது ஜீவகாருண்யம் என்பது என்ற உயிர் இரக்கம்தான். உயிரிரக்கத்தின் வாயிலாகத்தான் நாம் இறை நிலையை அடைய முடியும். ஜீவகாருண்யமே மோட்சத்தின் திறவுகோல் என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்பொழுது சுத்த சன்மார்க்கத்திற்கு முதல் படியாக இருப்பது ஜீவகாருண்யம் என்பதுதான். நீங்க சுருக்கமா சொல்ல போனீங்கன்னா ஒரே வரியில் ஜீவகாருண்யம் என்றால் என்ன என்றால் உயிர்கள் உயிர்களுடைய துன்பத்தை நீக்குவது என்றுதான் அதனுடைய எளிய பொருள். நீங்க நீங்க அந்த வள்ளல் பெருமானாருடைய எல்லா கருத்துகளையும் நீங்கள் படிக்கிற பொழுது, நீங்கள் உணர்கிற பொழுது, எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் எண்ணுகிற அறத்தை தான் வள்ளல் பெருமானார் நமக்கு சொன்னார். அதுதான் ஜீவகாருண்யம் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் நமக்கு விளக்கினார். ஜீவகாருண்யம் என்றால் என்ன? ஜீவகாருண்யம் என்பது உயிர்களுடைய துன்பத்தை நீக்குவது என்பதுதான். ஜீவகாருண்யத்தை வள்ளல் பெருமானார் இரு வகையாக பிரிக்கிறார். ஒன்று அபர ஜீவகாருண்யம் என்றும் இன்னொன்று பரஜீவகாருண்யம் என்று சொல்கிறார். இப்ப நம்ம பொதுவா நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஜீவகாருண்யம் என்றால் ஒன்றுதானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வள்ளல் பெருமானார் அதை வகைப்படுத்தி சொல்றார். ஜீவகாருண்யம் பற்றி பேசுகிற பொழுது பொதுவாக ஒரு ஏழு கூறுகளை முதன்மையான கூறுகளாக வள்ளல் பெருமானார் சொல்கிறார். முதலில் பசி, கொலை, பிணி, தாகம், எளிமை, பயம், இச்சை. இந்த ஏழு கூறுகளும் முதன்மையானதாக சொல்கிறார். ஒரு உயிருக்கு இந்த ஏழும் மிக முக்கியமானதாக இருக்கிறது. வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய இந்த ஏழு நிலைகளையும் ஒரு உயிருக்கு ஏற்படுகிற பொழுது அவற்றை நீக்குவதுதான் ஜீவகாருண்யம் என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறார். பிணி, தாகம், எளிமை, பயம், இச்சை இவையெல்லாம் அபரஜீவகாருண்யம் என்றும், கொலையும் பசியும் பரஜீவகாருண்யம் என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறார். அப்படி ஒப்பிடுகிற பொழுது இந்த இச்சை, தாகம், பிணி, இப்ப இது எல்லாமே நீங்க பசியோடு கம்பேர் பண்ணுவார். பசியோடு ஒப்பிடுகிற பொழுது எல்லாவற்றிலும் வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த ஏழு துன்பத்தையும் ஏழு கூறுகள், இந்த ஏழு கூறுகளை விடவும் பசி என்பது முதன்மையானதாக இருக்கிறது. எனவே பசி என்பது முதன்மையானதாக சிறப்பு ஜீவகாருண்யமாக வள்ளல் பெருமானார் பரஜீவகாருண்யம் என்று சொல்கிறார். அப்படி பார்த்தீர் என்றால் அதனுடைய உச்சமாக இருப்பது பசி என்பதுதான். அப்ப அதனுடைய அடையாளமாகத்தான் வள்ளல் பெருமானார் தர்மசாலையை நிறுவுகிறார். தர்மசாலைக்கு வள்ளல் பெருமானார் சொல்லக்கூடிய தத்துவம் என்பது இதுதான். பெருவெளிக்குள் முதன் முதலாக நிறுவப்பட்ட நிறுவனம் என்பது ஜீவகாருண்யம் தான். அதே போல சன்மார்க்கத்திற்கு வருவதற்கு முதல் படியாக இருப்பதும் ஜீவகாருண்யம் தான். எனவே இதுதான் சன்மார்க்க மெய்யியலுடைய அடையாளமாக, முதல் அடையாளமாக வள்ளல் பெருமானார் தர்மசாலையை பெருவெளிக்குள் நிறுவினார். எனவே இதுதான் இதனுடைய அடிப்படை. இரண்டாவது, வள்ளல் பெருமானார் எப்படி அந்த சத்திய தர்மசாலையை நிறுவினார் என்பது ஒரு முக்கியமான நிகழ்வு. அது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை வள்ளல் பெருமானார் தோற்றுவிக்கிறார். அதனுடைய ஒவ்வொரு கட்டங்களாக அடுத்தடுத்த பல நிகழ்வுகள் நடக்கிறது. அதில் ஒரு பகுதியாக ஒரு இடத்தை தேர்வு செய்கிறார். இப்பொழுது இருக்கக்கூடிய வடலூர் பெருவெளி என்பது வள்ளல் பெருமானார் தேர்ந்தெடுத்த இடம் இல்லை. இறைவன் வள்ளல் பெருமானாருக்கு உணர்த்தப்பட்ட இடம்தான் அந்த வடலூர் பார்வதிபுரம் அந்த பெருவெளி என்பது. அப்பொழுது அந்த செய்தியை உணர்த்துகிற பொழுது, அந்த செய்தியை மக்களுக்கு வள்ளல் பெருமானார் வெளிப்படுத்துகிற பொழுது, வள்ளல் பெருமானாருடைய அந்த தர்ம காரியத்திற்காக கிட்டத்தட்ட அங்க பார்வதிபுரம் மக்கள் எண்பது காணி நிலத்தை வள்ளல் பெருமானாருக்கு நன்கொடையாக கொடுக்கிறார்கள். எண்பது காணி நிலத்தை நாற்பது பேர் எழுதி வள்ளல் பெருமானாருக்கு கொடுக்குறாங்க. அப்படி அமைந்ததுதான் இந்த எண்பது காணி நிலப்பரப்பு பெருவெளி, அதாவது நூத்தி ஆறு ஏக்கர் என்பது. அப்படித்தான் ஆஹ், நமக்கு அந்த பெருவெளி என்பது கிடைச்சது. அந்த பெருவெளிக்குள் நிறுவப்பட்ட முதல் நிறுவனம் என்பது தர்மசாலை தான். எனவே அந்த தர்மசாலையை அல்ல எப்பொழுது நிறுவுறாங்க? இப்ப இவங்கெல்லாம் இந்த நிலம் கொடுத்தது எப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு. அப்பதான் இந்த எண்பது காணி நிலத்தை வள்ளல் பெருமானுடைய அஹ், தர்மசாலைக்கு நம்முடைய மக்கள், பார்வதிபுரம் மக்கள் எழுதி கொடுத்தாங்க. அதனுடைய அதிலிருந்து ஒரு மூன்று மாதம் கழித்து தான் அங்க தர்மசாலைக்கான வேலைகள் நடக்கிறது, தொடங்குறாங்க. இப்ப இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த தர்மசாலை தொடங்கப்பட்டதுக்கு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. அப்படி வள்ளல் பெருமானார் வைகாசி பதினொன்று ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழில் தர்மசாலை திறப்பு, அதாவது சாலை திறப்பு என்று அழைப்புகள் விடுக்கப்படுகிறது. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த அழைப்புகளில் இரண்டு அழைப்புகள் வெளியிடப்படுது. ஒன்று, துறவிகளுக்கு, துறவரம் பூண்ட துறவிகளுக்கு வள்ளல் பெருமானார் பேரிலும் பொதுமக்களுக்கு சன்மார்க்க சங்கத்தவர் சார்பிலும் அழைப்புதல்கள் அனுப்பப்படுது. இந்த இரண்டு அழைப்புகள் அனுப்பப்பட்டது. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி என்ன என்றால், தர்மசாலை தொடக்க நிகழ்வும் உண்டு, தர்மசாலை அடிக்கல் நாட்டு நிகழ்வும் உண்டு. உங்களுக்கு குழப்பமா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு சந்தேகம் கூட வரலாம். எப்படி ஒரு தர்மசாலையை திறக்கிற பொழுது தர்மசாலைக்கு கால் ஊன்ற முடியும் என்று நீங்கள் ஐயப்படலாம். சரிதான் அது. ஆனால் வள்ளல் பெருமானார் முதல் தர்மசாலை என்பது எப்படி ஒரு தற்காலிக தர்மசாலை தான் வைகாசி பதினொன்றாம் நாள் தொடங்கப்பட்டது. அதாவது மண் சுவர்களால் விழல் குடிசை போல ஒரு அமைப்பை, ஒரு குடிசையை அமைத்து அங்குதான் முதல், அதாவது வைகாசி பதினொன்று என்று நாம் இன்னைக்கு கொண்டாடுகிறோமே, அது தற்காலிக தர்மசாலையை தொடங்கினார். அதே நாளில் நிரந்தரமான செங்கல்லால் கட்டப்பட்ட நிரந்தரமான தர்மசாலைக்கான அடிக்கோல் நாட்டு விழாவும் அன்றைக்குத்தான் நடைபெற்றது. எனவே ஒரே நிகழ்வில் ஒரே நாளில் இரண்டு வகையான நிகழ்வுகளையும் வள்ளல் பெருமானார் அங்கே நிகழ்த்தினார் என்பது இன்னொரு சிறப்புக்குரியது. அதே போல் இந்த தர்மசாலை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. சித்திரை மாசத்திலிருந்து அதுக்கான வேலைகள் தொடங்கிருச்சு. அப்போ தர்மசாலையினுடைய பொறுப்பாளராக இருந்த அப்பாசாமி செட்டியார் அவர்கள் எல்லோருக்கும் சங்கத்தவர் சார்பில் எல்லோருக்கும் அழைப்புதல்கள் அனுப்புகிற பணியை செய்து வந்த போது ஒரு இடத்துல ஒரு அன்பர்களுக்கு எழுதுகிற பொழுது அன்றைக்கு என்ன தேவைப்படுதுன்னு என்பது குறித்து திருமுகம் எழுதுறார், கடிதம் எழுதுறார். அப்ப எழுதுற போது ஒரு முக்கியமான செய்தியை சொல்றார். அன்னைக்கு வைகாசி பதினொன்றாம் நாள் சாலை திறப்பு அன்றைக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் மக்கள், பொதுமக்கள் வந்து செல்வார்கள் என்று ஒரு கடிதத்துல எழுதுறாங்க. அதற்கான உணவுகள் நம்ம கொடுக்கணும், காய்கறிகள் கொடுக்கணும் என்பது குறித்து நண்பர்களுக்கு எழுதுறார். அப்ப நீங்க சிந்திச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு, அதாவது அவர் அவர் எழுதுறது சித்திரை மாசத்துல எழுதுறார். ஆனால் வந்தது பாத்தீங்கன்னா, அதாவது வைகாசி பதினொன்னு அந்த திறப்பு சாலை திறப்பு நாளுக்கு வந்த எண்ணிக்கை என்பது பத்தாயிரம் பேர் அன்றைக்கு ஒரு நாள். அது மட்டுமல்ல, மூன்று நாட்கள், முதல் மூன்று நாட்களில் முப்பதாயிரம் பேர் வந்திருக்கிறார்கள் என்கிற பதிவு இருக்கிறது. நீங்க அந்த எண்ணிக்கை என்பது சாதாரண எண்ணிக்கை கிடையாது. முப்பதாயிரம், அதாவது நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு அந்த கூடுன கூட்டம் இருக்க அது சாதாரணம் கிடையாது. கிட்டத்தட்ட தமிழ்நாடெங்கிலிருந்தும் பொதுமக்களும் அன்பர்களும் ஆன்மீக அன்பர்கள் எல்லாம் அந்த தர்மசாலை நிகழ்வில் கலந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி என்பது ரொம்ப முதன்மையானது. இன்றைக்கு அப்படி வள்ளல் பெருமானார் மூட்டிய அந்த பெரு நெருப்பு தான் ஏழை எளியோரை வாட்டி வதைக்கிற அந்த பசி என்கிற நெருப்பை அணைத்தது. நெருப்பை கொண்டு நெருப்பை அணைத்தவர் நம்முடைய வள்ளல் பெருமானார். அணையா அடுப்பு இன்றைக்கும் நூத்தி ஐம்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆயும் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் வள்ளல் பெருமானாருடைய அந்த மெய்யியலும் அந்த பணியும் என்பது எப்படிப்பட்டது என்பதை நாம் நினைவு கூற வேண்டும். இந்த மனித சமூகத்திற்கு மிக நெருக்கடியாக வந்த காலம் என்பது சமீபத்தில் நாம் சந்தித்த கொரோனா தொற்று என்பது. நீங்கள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாது, இப்படியெல்லாம் ஒரு நிலை வருமா, அவரவர்கள் கதவை சாத்தி கொண்டு வெளியே வர முடியாத அளவிற்கு ஒரு கொடுமையான நிலைமை வருமா என்று நினைத்து பார்த்திருக்க முடியாத அளவிற்கு ஒரு பெரிய நெருக்கடி, கொரோனா தொற்று நெருக்கடி வந்தது. அப்பொழுது தொழில் இல்லை, உற்பத்தி இல்லை, எல்லாம் முடங்கியது, நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டன, வேலை இல்லை, வெளியிலே நடமாட முடியாது. அப்படி இக்கட்டான சூழலில் எல்லா சமய நிறுவனங்களும் மூடப்பட்டன. அது எச்சமயமாயினும் எந்த மதமாயினும் எல்லா மத நிறுவனங்களும் எல்லா சமய நிறுவனங்களும் மூடப்பட்ட போது வள்ளல் பெருமானாருடைய சத்திய தர்மசாலை மட்டுமே திறந்திருந்தது. பசியோருக்கு எளியோருக்கு உணவு வழங்கியது என்று சொன்னால் அது மிகையாகாது. அதான் உண்மை, அதான் யதார்த்தம். வள்ளல் பெருமானார் ஆரம்பித்த அந்த தர்மசாலை என்பது நம்முடைய காலகட்டத்தில், இந்த மனித சமூகம் நெருக்கடியான காலகட்டத்திலும் எப்படி ஒரு அரணாக இருந்து பாதுகாத்தது என்று நாம் நினைத்து பார்க்க வேண்டும். வள்ளல் பெருமானாருடைய அந்த உயிரிறக்க கொள்கை என்பது எவ்வளவு மேலானது என்பதை பார்க்க வேண்டும். இப்படி இந்த மனித சமூகம் ஒரு உணவு பற்றாக்குறையை நோக்கி பயணிக்கிறது. அதிலே பல காரணங்கள் இருக்கின்றன. இன்றைக்கும் இயற்கை மாசடைதல், புவி வெப்பமடைதல், கிளைமேட் சேஞ்ச் என்று சொல்லப்படுகிற பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட பல காரணங்களால் உணவு பற்றாக்குறையை இந்த மனித சமூகம் சந்திக்கப் போகிறது என்பது பல உலக நாடுகள் எச்சரித்து வண்ணம் இயற்கை அமைப்புகள் எச்சரித்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் உணவு இல்லாமல் இறப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும் என்றெல்லாம் அறிக்கைகள் வருவதை நினைக்கும் போது நமக்கு மிகுந்த கவலைதான் அளிக்கிறது. ஆனால் வள்ளல் பெருமானாருடைய இந்த கோட்பாடுகள் ஒரு புதிய உத்வேகத்தை, புதிய வழிகாட்டியாக அமையும் என்பதில் நமக்கு மாற்று கருத்தில்லை. நான் பலமுறை பேசியிருக்கிறோம். மனித சமூகத்திற்கு தேவையான எல்லா கருத்துக்களும் நம்முடைய வள்ளல் பெருமானாருக்கு வள்ளல் பெருமானாருடைய கருத்தியில் மெய்யியலில் இருக்கிறது என்பதுதான். அதில்தான் இன்றைக்கு தர்மசாலை என்பது ஒரு தற்காப்பு அரணாக மக்களை காத்த காலம்தான் இந்த கொரோனா காலத்திலே நாம் பார்த்தோம். இப்ப உலக நாடுகள் எல்லாம் இந்த பசியை எப்படி ஒழிப்பது என்பது பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளல் பெருமானார் பசிக்கான எப்படி ஒழிப்பது என்பதை ரொம்ப தெளிவாக ஒரு செயல் திட்டமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே அதையெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் நாம் இந்த தர்மசாலையில் நிறுவப்பட்ட இந்த நாளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்பது அதுதான்.
இந்த உயிர் சாப்பாடு இல்லாமல் இறந்து போவது என்பதை விட ஒரு துன்பம் இருக்கிறதா? அதைத்தான் வள்ளல் பெருமானார் சொல்றார். எனவே பசி இல்லாத உலகம், பசி இல்லாத உலகம் என்பது நம்முடைய இலக்கு. சத்திய தர்மசாலை நிறுவப்பட்ட இந்த நாளில் நாம் எல்லோரும் ஒரு உறுதிமொழியை ஏற்க வேண்டும். அது என்னவென்றால், பசி இல்லாத உலகத்தை படைப்பதற்கான உறுதிமொழிகளை நாம் எடுக்க வேண்டும். நம்மால் இயன்றதை பலருக்கு செய்ய வேண்டும். நான் பலரிடம் பெரிய அளவில் தான் நான் செய்வேன் என்றதெல்லாம் கிடையாது. வள்ளல் பெருமானார் அப்படி சொல்லலை. நீங்க பெரிய அளவில் செய்யணும், பணம் இருக்கிறவர்கள் செய்யுங்கள், வசதி இருப்பவர்கள் ஜீவகாருண்ய பணி என்பது அவரவர்களுக்கு உட்பட்டு செய்ய வேண்டும். எனக்கு நான் கடன் வாங்கி தான் அதை செய்வேன் என்பதெல்லாம் சும்மா. அது அது அப்படி ஒரு ஐயா அப்படிலாம் சொல்லவே இல்லை. ச கடன் வாங்கி தான் சாப்பாடு போடணுன்றதெல்லாம் ஐயா சொல்லலை. உனக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது, ஒருவருக்கு தான் உன்னால் உணவளிக்க முடியும் என்றால் அதை மட்டும் அளி, நீ கடன் வாங்கி செய்யாத, நீ சிரமப்படாத என்றுதான் வள்ளல் பெருமானார் தெளிவாக குறிப்பிடுறார். தர்மசாலை தொடங்கப்பட்ட இந்த நாளில் நாம் அனைவரும் பசியில்லாத உலகத்தை, பசியில்லா தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும் என்று உறுதி ஏற்ற வேண்டும். அதுதான் வள்ளல் பெருமானாருடைய கொள்கையை சுமந்து நிற்பதற்கும் அவருக்கு நாம் செய்கிற நன்றியாகவும் பிற உயிர்களுக்கு செய்யக்கூடிய அறமாகவும் இருக்கும். பசியில்லா உலகத்தையும் பசியில்லா தமிழ்நாட்டையும் உருவாக்குவதற்கு உறுதியேற்போம். நன்றி.